Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காணும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இப்பொழுதும் இந்த நல்ல காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாய் ஒன்று சேர்ந்திருக்கிற யாவரும் கண்களை மூடி ஆயத்த ஜெபத்திற்காக கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஒரு புதிய நாளை தந்ததற்காக மறுபடியுமாய் உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உங்க கிருபைகள் புதியவைகளப்பா. உம்முடைய புதிய கிருபைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி உதவி செய்திருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சாயலால் திருப்தியாக உதவி செய்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி. இப்பொழுதும் இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. உம்முடைய பலத்த கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். குறைவுகளாயிருக்கிற எல்லாவற்றையும் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். ஒரு பரிசுத்த அலங்காரம் உண்டாயிருக்கட்டும். நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜபங்கள் அனைத்தையும் கர்த்தர் அங்கீகரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. வெண்மையும் சிவப்பும் மாணவர் உண்மையே உருவாய் கொண்டவர். வெண்மையும் சிவப்பும் மாணவர் உண்மையே உருவாய் கொண்டவர். என்னையே மீட்டு கொண்டவர் அன்னையே இதோ சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தலை தங்கமய மாணவர் தலைமயிர் சுருள் சுருளானவர், தலை தங்க மய மாணவர் தலைமயிர் சுருள் சுருளானவர். பதினாயிரம் பேரில் சிறந்தவர் பதினாயிரமாம் சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. கரங்கள் பொன் வளையல்கள் போல நிறங்களும் தந்தத்தை போல, கரங்கள் பொன் வளையல்கள் போல நிறங்களும் தந்தத்தை போல, கால்களும் கல் தூண்கள் போல காண்பதாலே சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. அடியார்களின் அஸ்திபாரம் அறிவு கெட்டாத விஸ்தாரம், அடியார்களின் அஸ்திபாரம் அறிவு கெட்டாத விஸ்தாரம். கூடி வந்த எம் அலங்காரம் கோடா கோடியாம் சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. பார்த்திபனே கன ஸ்தோத்திரம் கீர்த்தனம் மங்களம் நித்தியம், பார்த்திபனே கன
ஸ்தோத்திரம்
கீர்த்தனம் மங்களம் நித்தியம். வாழ்க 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 என்று அல்லேலூயா ஆமென் ஆமென் தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே.
அப்படியே இருக்கிற இடங்களே எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்தில் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவர் இந்த நாளில கூட எல்லாரும் ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்தலாம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். யோசனைகளில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா, உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த காலை பொழுதுல இரவெல்லாம் காத்தீரே உமக்கு நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீரே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீரே நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்கினீரே நன்றி அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்தீரே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒன்றுமில்லாத நேரத்துல எங்க கூட இருந்தீங்களே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. கிருபைகளை பெருக பண்ணுவீராக, கிருபைகளை பெருக பண்ணுவீராக. இந்த வேளையில கூட நாங்கள் உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்தி இருக்கிறோம். எங்களிலே காணப்படுகிற பாவ கறைகள் நீங்க முற்றிலுமாய் முற்றிலுமாய் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் செய்த பாவங்களை இந்த காலை பொழுதில் நம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஈசோப்பினால் எங்களை கழுவி தூய்மையாக்குங்க ஆண்டவரே. கழுவும் உம்முடைய திரு ரத்தத்தினால் கரை நீங்க உடைய இருதயத்தை என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க. எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்துங்கப்பா. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. அசைவாடுகிற ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடுவீராக. புதிய அபிஷேகத்தை, புதிய கிருபையை இந்த காலை பொழுதுல தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்ப கூட நாங்க வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். நீங்க எங்களோடு பேசுங்க. வேதத்தின் ரகசியங்களை எங்களுக்கு கற்றுத்தாங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நீதிமொழிகள் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம். நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினஞ்சு வசனங்கள். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும்.
புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணம் உள்ளவன்.
நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்சிந்தனைகள் உள்ள மனுஷனை அவர் ஆக்கணைக்குட்படுத்துவார்.
துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்பட்டான் நிலைவரப்படான், நீதிமான்களுடைய வேரோ அசையாது.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். லச்சை உண்டு பண்ணுகிறவனோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள்.
நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள், துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள்.
துன்மார்க்கரின் வார்த்தைகள் இரத்தம் சிந்த பதிவிருப்பதை பற்றியது, உத்தமர்களுடைய வாயோ அவர்களை தப்புவிக்கும்.
துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒளிந்து போவார்கள். நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும்.
தன் புத்திக்கு தக்கதாக மனுஷன் புகழப்படுவான், மாறுபாடான இருதயம் உள்ளவனோ இகழப்படுவான்.
ஆகாரம் இல்லாதவனாயிருந்தும் தன்னைத்தான் கனம் பண்ணிக் கொள்கிறவனை பார்க்கிலும் கனமற்றவனாயிருந்தும் பணிவிடைக்காரன் உள்ளவன் உத்தமன்.
நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான். துன்மார்க்கருடைய இரக்கமும் கொடுமையே.
தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான், வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன்.
துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும்.
துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி, நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான்.
அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். அவனவன் கை கிரியையின் பலனுக்கு தக்கதாக அவனவனுக்கு கிடைக்கும்.
மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்குச் செம்மையாயிருக்கும். ஆலோசனைக்குச் செவிகொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் எங்களோடு இணைந்து நாம் யாவருமாய் ஒன்று சேர்ந்து கர்த்தரை உயர்த்துவதற்கு ஆண்டவர் தந்திருக்கிற ஒரு நல்ல ஜெப வேளை, காலமே நீ எழுந்து கடவுளை துதி. ஆமாம், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஞானத்தின் ஆவியானவர் சொல்லி இருக்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. காலையையும் மாலையையும் அவர் கலிகூற பண்ணுகிறார் என்று சங்கீதக்காரர் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். இந்த காலை நேரத்துல கர்த்தரை உயர்த்துவது நல்லது. இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தை ஒருவேளை ஒன்னாவது அதிகாரத்திலிருந்து கடைசி அதிகாரம் வரைக்கும் நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு அதிகாரங்களும் நன்மையான காரியங்களை அழகா கற்றுக் கொடுக்கும். அதை நீதிமொழிகளை எழுதிய ஆக்கியோன் ரொம்ப அழகா எழுதியிருப்பார். ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்துல ஒவ்வொரு வார்த்தைகளும் அப்படித்தான். ஆமா, அதுல ஒரு வார்த்தை இருக்குதுன்னு பாருங்க. தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான். சின்ன வயசுல உலகத்துல ஒரு பழமொழியை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்ப அதை யாரும் சொல்றது இல்லை. உழுகிற நாள்ல ஊருக்கு போனா அறுக்கிற நாள்ல ஆள் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உழுகிற நாள்ல அப்படின்னா நிலத்தை பண்படுத்துற நாள்ல ஊருக்கு போயிட்டா அதுனா அர்த்தம் என்ன? எல்லாரும் நிலத்தை பண்படுத்துவாங்க, இவர் மாத்திரம் ஊருக்கு போயிடுவார் எங்கேயாச்சும். ஆனா அறுக்கிற நாள்ல எல்லாரும் அறுப்பாங்க, இவருக்கு ஆள் தேவையில்லை, அதான் அர்த்தம். அப்படி இந்த இதனோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அழகா எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஏதுவாக பதினான்காம் வசனத்தை எடுத்துக்கிடுவோம். பதினான்காம் வசனத்தை, அவன் அவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். அவன் அவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வாயின் பலன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? வாயின் பலன். ஆமா, சின்ன பிள்ளைகளை பற்றி சொல்லுவாங்க, வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும் அப்படிம்பாங்க. உலகத்துல வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும். ஆமா, அந்த பிள்ளை எப்படின்னாக்கா கேட்கும், கேட்ட உடனே கிடைக்கும். சரிதானா? அதனால தான் அவன் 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 தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். இதே அதிக நியாய நீதிமொழிகள்ல பதிமூணாம் அதிகாரத்துல இதே மாதிரி ஒரு வசனம் இருக்கு பாருங்க. ரெண்டாம் வசனம், மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான் அப்படின்னு இருக்கு. நன்மையை புசிப்பான். அதே மாதிரி பதினெட்டாவது அதிகாரத்திலையும் இதே போல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். வாயின் பலன், வாயின் பலன். சிலவன் வாய் வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்க. சும்மா தேவையில்லாத பேசி உள்ள நன்மையும் கெடுத்துருவாங்க. வசனம் எப்படி அப்படி இருக்கு இல்லையா? சிலர் அந்த வாய் தேவையில்லாத வார்த்தையை பேசி நன்மையை கூட, வரக்கூடிய நன்மையை கூட கெடுத்துருவாங்க. இங்கே நீதிமொழிகள் ஆக்கியம் சொல்லுகிறார், அவன் அவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். நமக்கு தெரியும், லூக்கா சுவிசேஷத்துல ஒரு எடுத்துக்காட்டு நம்ம முன்னாடி பார்த்துருக்கிறோம். அவன் பதினெட்டாவது அதிகாரத்துல ஒரு ஒரு நியாயாதிபதி இருக்கிறாரு. அந்த நியாயாதிபதி ரொம்ப கடினமுள்ள ஒரு மனுஷன். அவன் ஆண்டவருக்கும் பயப்படுறதில்லை, மனுஷனுக்கும் பயப்படுறதில்லை. ஆனாலும் ஒரு ஸ்திரீ அவள் தன்னுடைய காரியத்திற்காக நியாயத்துக்காக போகிறாள், விசாரிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி. அவரு அலட்டிக்கிடவே இல்லை. ஆமா, ஆனாலும் இந்த ஸ்திரீ என்னாலும் போய் அவளை பலவந்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாள். எனக்கு சாங்க செஞ்சுத்தாங்க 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 இப்படி ஓயாம கேட்டதுனால அந்த மனுஷன் நினைக்கிறான், நான் இவ்வளவு கடினமுள்ள மனுஷனும் தெரிஞ்சிருந்த அந்த அம்மா என்னாலும் வந்து என்னை தொந்தரவு பண்றாங்களே, நான் இவளுக்கு நன்மை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நன்மை செய்கிறத பார்க்கிறோம். நீங்க பதினெட்டாவது அதிகாரத்துல லூக்கால வாசித்தீங்கன்னா அந்த சம்பவம் இருக்கு. சரியா? அப்படின்னா இவங்க என்னாலும் கேட்கறதுனால என்னாலும் கேட்கறதுனால உங்களுக்கு கிடைக்கிறத பார்க்கிறோம். இந்த வாய், ஆமா, கேட்கறதுனால நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம யாருக்கிட்ட கேட்கிறோம்? மனுஷங்க கிட்டயா, ஆண்டவர் கிட்டயா? ஜபம்னா என்னது? ஜபம் அப்படிங்கிறது நாம ஆண்டவரோடு கூட பேசுகிற காரியம். அவர் பரம தகப்பன், நாம் அவருடைய பிள்ளைகள். நம்முடைய காரியங்களை அவரோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறோம். அவரும் அதை கவனமாய் கேட்டு அப்படியே பதில் செய்கிறவர். அப்போ கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்தேயு சுவிசேஷத்துல வாசிக்க முடியும். கேட்கிற எவனும் நம்ம வாயை திறந்து கேட்டாலே போதும், பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், அந்த விஷயத்துல நம்ம வாயை திறந்து கேட்கணும். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். சரி, இன்னும் ஒரு காரியம், நம்ம இன்னைக்கு இந்த வாயை வச்சு ரெண்டே ரெண்டு ரெண்டு காரியம். முதல்ல வாயை திறந்து கேட்கணும், சரி. ரெண்டாவது, வாயை திறந்து தேவையில்லாத வார்த்தையை சொல்லிடக்கூடாது.
அது எப்படி சொல்றது அப்படின்னா, முதல்ல பார்த்தோம், அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான் அப்படின்னு பார்த்தோம். வாயை திறந்து தேவையில்லாத வார்த்தையை நம்ம பயன்படுத்திடக்கூடாது. ஒரு வார்த்தை கவனிங்க, ஆதியாகமம் புஸ்தகத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வந்து ஈசாக்கை மோரியா மலைக்கு கூட்டிகிட்டு போறாங்க. யார் கூட்டிகிட்டு போறாங்க? அவங்க தகப்பனார் ஆபிரகாம் கூட்டிகிட்டு போறாங்க. கூட்டு போகும்போது பாருங்க, அவங்க பேசின பேச்சுகள் எல்லாமே நலமான வார்த்தைகளா இருக்கும். தேவையில்லாத வார்த்தையை பேசவே மாட்டாங்க. பாருங்க, இப்ப அந்த எல்லைக்குள்ள போகும்போது வேலைக்காரர் நிறுத்திட்டு ஆபிரகாம் அவன் மகன் ஈசாக்குமாக புறப்படுறாங்க. நீங்க இங்கேயே தரித்திருங்கள், நாங்க போயிட்டு திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஐந்தாவது வசனத்துல பாருங்க, இந்த வாயினுடைய அறிக்கை. ஆனா இவருக்கு தெரியும் ஆண்டவர் ஈசாக்க பலியிட கேட்டிருக்கிறார். ஆனால் இவருடைய வார்த்தை எப்படி பகிர்ந்து கொள்றாரு பாருங்க, நாங்க போயிட்டு திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்லுகிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய மகன் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்றாங்க பாருங்க. எட்டாவது வசனத்துல வாசிச்சு பாருங்க, இருபத்தி ரெண்டு எட்டுல, அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் நமக்கு தமக்கு தமக்கு நமக்குல தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார். அறிக்கை, வாயின் வார்த்தை அறிக்கை இருக்கு பாருங்க, அது எவ்வளவு அழகா இருக்கு. ஆமா, ரொம்ப அழகு. மகன் கேட்கிறார், ஆமா இப்பா விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, ஆனா ஆட்டுக்குட்டி இல்லையாப்பா அப்படி கேட்கும்போது ஆபிரகாம் சொல்கிற வார்த்தை, தேவன் தமக்கு ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார். ரொம்ப அருமையான வார்த்தை. அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான்னா ஒரு அருமையான ஒரு இந்த வார்த்தையை சொல்றதை பாருங்க. நம்முடைய உலக வழக்கில் பாருங்க, யாராவது ஒருவர் கவலையோடு இருக்கிறார் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விஷயத்துல நஷ்டம் அடைஞ்சு கவலையோடு இருக்கிறாங்க பாருங்க, பாத்துருங்க, பார்த்துருப்பீங்க. அவங்க கிட்ட போய் சும்மா நம்ம கதை பேச நம்ம போறோம்னு சொன்னா, என்னன்னே எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, சவத்தை போட்டு ஒன்றும் விளங்கவே இல்லை அப்படிம்பாங்க, ஒன்றும் உருப்படவே இல்லை. வார்த்தை வந்து ஆப்போசிட்டான ஒரு வார்த்தை பாத்தீங்களா? இங்க அப்படி இல்லை. முதல்ல பார்த்தோம், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். இங்க பார்க்கிறோம், ஆமா, அறிக்கை செய்கிறதுல கூட ஆப்போசிட்டான வார்த்தை வந்துடக்கூடாது. ஆப்போசிட், ஆமா, ஆப்போசிட்டான வார்த்தை வந்துடக்கூடாது. யோபு ஒரு வார்த்தையை சொல்லுவார், ஆமா, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவார். ஏன் பயப்படுறீங்க?
அழைச்ச ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம ஒருவேளை இன்றைக்கு அது குறைவு போல தெரியலாம், குறைவு போல தெரியலாம். ஆனால் குறைவுக்கு ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். ஈசாக்கினுடைய வாழ்க்கையில இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். தேசத்துல பஞ்சம் வந்துருச்சு, எல்லாரும் பிழைக்கணும். ஆனாலும் இவரும் பிழைக்கிறதற்கு கேராரூருக்கு போனாரு. இவர் விதைச்ச விதை மாத்திரம் நூறத்தனையான வசனம் அழகா சொல்கிறது. ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தார், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்துல நூறு மடங்கு பலன். எப்படி வந்துருச்சு? அவருக்குள்ள இருந்த ஒரு அறிக்கை. ஆமா, அவருக்குள்ள இருந்த அறிக்கை எடுக்கிற ஒரு காரியம் இருந்துச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த விஷயத்துல குறைஞ்சு போயிருக்கிறோமோ, ஆமா, என் குடும்பம் ஒண்ணு வழங்காது, என் குடும்பத்துக்கு மட்டும்தான் இப்படி, என் குடும்பத்துல ஒண்ணு என்ன வாய்க்கல, ஏன் புலம்புறீங்க? அழைச்ச ஆண்டவர் உண்மை உள்ளவர், அவர் மேல நம்பிக்கை வச்சிருங்க. ஆபிரகாம் அந்த நம்பிக்கையோட கூடத்தான் அழகா சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? ஆண்டவர் திரும்பி வர பண்ணுவார், நாங்க திரும்பி வருவோம். ரெண்டாவது, ஆண்டவர் தமக்கு தகனபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார். வாயின் அறிக்கை. இதே மாதிரி தாவீதும் அப்படித்தான் சொல்லுவார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல வாயின் வார்த்தை எப்பவும் நம்ம பாசிட்டிவா இருக்கட்டும். நெகட்டிவான திங்கிங் வேண்டாம், நெகட்டிவான அறிக்கை வேண்டாம். நம்ம வாயின் அறிக்கை எப்படி இருக்கிறதோ அப்படித்தான். எப்பொழுதுமே என் நான் ஆராதிக்கிற ஆண்டவர் சர்வ வல்லவர், அவர் எனக்கான காரியத்தை பார்த்து கொள்ளுவார், அவர் என்னைய கீழா இருக்க விடவே மாட்டார், மேலாக்குவார், என்னை வாலா இருக்க விட மாட்டார், தலையாக்குவார். அறிக்கையிட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதுமே அதை விரும்புகிறவர். இந்த நாளில் காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு போறீங்க, பள்ளிக்கூடங்களுக்கு போறீங்க, இல்ல அலுவலகத்துக்கு போறீங்க, தயவு செய்து குறைவுகளை பார்த்து பயந்து போயிடாதீங்க. அறிக்கையிடுங்க. உங்க வாயின் பலனால் நீங்க திருப்தி ஆவீங்க. குறைவுகளை அல்ல, நிறைவுகளை அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த கிருபை உண்டாகட்டும். அப்படியே எல்லாருமாய் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலேயும் தகப்பனே, காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில இணைந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, வேதத்தை வாசிக்க, வேதத்தை தியானிக்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஆண்டவரே, என்னுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு பிரீதியாய் இருக்க கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அபசகுனமான வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடி என் தேவனாகிய கர்த்தர் பேர்ல நம்பிக்கையோடு கூட, விசுவாசத்தோடு கூட ஆண்டவரே, விசுவாச அறிக்கைகள் எங்கள் நாவிலிருந்து வெளிவர என் ஆண்டவர் நீர் கிருபை செய்வீராக.
மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறதே. ஆண்டவரே, நாங்கள் வாழ்ந்திருக்கும்படி செழித்திருக்கும்படி உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே எங்கள் வாயிலிருந்து புறப்பட அதை என் ஆண்டவர் கனம் பண்ண கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். சரீரத்துல வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகம் உண்டாகும்படியாய் பிதாவே உம்மிடத்துல நாங்கள் கேட்கிறோம்.
ஜீசஸ். ஆமென்.
ஒரு சுகம் உண்டாகட்டும் அப்பா. பலவீனங்கள் முற்றிலுமாய் மாறட்டும் ஆண்டவரே. அற்புதங்களை செய்கிற தேவன் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் யார் யார் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்பட என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. ரட்சிப்பு கர்த்தருடையதையா. ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே, ரட்சிப்பு உண்டாகட்டும் ஐயா. உம்மை விட்டு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம் அருகில் வரட்டும் ஆண்டவரே, உம்முடைய அருகில வரட்டும் ஐயா. ஆண்டவரே, பிள்ளைகளை நீங்க ரட்சிப்புக்குள்ள நடத்துங்க. பாவ பழக்க வழக்கத்துல இருந்து பிள்ளைகளை நீங்க பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கண்மணி போல காத்தருளுங்க ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்திற்கரிகள் உண்டாகட்டும். குடும்பத்துல காணப்படுகிற பிரிவினைகள் மாறட்டும், சண்டை சச்சரவு போட்டிகள் மாறட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற கோர்ஸை படிப்பதற்கு என் ஆண்டவர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும் ஐயா. படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியா பணி செய்ய உதவி செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சல்கள் பெருகட்டும், வருமானங்கள் பெருகட்டும் ஐயா. பயிர் நிலங்களை சுற்றி கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. வியாபாரம் செய்கிற பிள்ளைகளுடைய கரத்துல கொடுக்கிறோம், தொழில் செய்கிற பிள்ளைகளுடைய கரத்துல கொடுக்கிறோம். பிள்ளைகள் செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு விருத்தியை என் ஆண்டவரீர் கட்டளையிடுவீராக. பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே வருமானங்களை பெருக பண்ணுவீராக. தகப்பனே, கடன் பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். பொருளாதாரத்துல நலிந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வருமானத்துக்கு வழியே இல்லாதபடி எப்பக்கம் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு புதிய வாசலை நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு புதிய வாசலை நீங்க திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி ஆண்டவரே. எல்லா தரித்திரங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மை கிருபையும் பெறுகிற ஆண்டாக அமையும்படி கிருபை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. தகப்பனே, இந்த நாளிலும் காலை பொழுதுல கவலையோடு, கண்ணீரோடு, பற்பல எதிர்பார்ப்போடு, பற்பல தேவையோடு இந்த காரியங்கள் எனக்கு எப்படியாவது நடக்க வேண்டும், அல்லது இன்னைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையை நான் எப்படியாவது கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்ப்போடு, கண்ணீரோடு, வேதனையோடு இந்த நாளை எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். எந்த காரியம் பிள்ளைகளை பாரப்படுத்தி இருக்கிறதோ, எந்த காரியம் பிள்ளைகளை எதிர்த்து பிள்ளைகளை துக்கப்படுத்தி இருக்கிறதோ, அந்த காரியத்தை எல்லாம் மாற்றி என் ஆண்டவர் ஜெயமாய் பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். வீடு கட்டுகிற பிள்ளைகள் எல்லாம் வீட்டை கட்டி அதுல சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. தடைகள் விலகட்டும், வேகமா கட்டுமான பணிகள் நடக்க நீங்க கிருபை செய்யுங்க. கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி செய்யுங்க, பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நீ நீதியுள்ளவர், நீ செய்யப்படுவதற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். இப்படி சமூகம் முன் செல்லட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற இந்த ஜெப வேளையில பங்கு பெறுங்கள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணி முதல் ஒரு மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வைத்து நடக்குது. சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் அதில் நீங்கள் பங்கு பெறுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம். தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெறுங்கள். கர்த்தர் மேலான காரியங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு காலையில காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.